வணக்கங்க. இன்றைக்கி SIVI'N'SUVAIயில் உதிரி உதிரியாக ராகி சேமியா காய்கறிகள் சேர்த்து எப்படி செய்வது என்றும் அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னவென்றும் வாங்க வீடியோக்குள் போய் பார்க்கலாம். அடுத்த ராகி சேமியா இரநூறு கிராம் பாக்கெட் ஒன்று, எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி, மூன்று பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியது, ஒரு கேரட் பொடியாக நறுக்கியது, பத்து பீன்ஸ் பொடியாக நறுக்கியது, நிலக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன், பச்சை பட்டாணி ஐம்பது கிராம், முந்திரி பருப்பு ஐந்து, கருவேப்பிலை சிறிது, உப்பு தேவையான அளவு. இரநூறு கிராம் பாக்கெட்டில் ஒரு பாக்கெட் சேமியா வாங்கி வச்சுக்கோங்க. இது இரண்டு பேருக்குண்டான அளவு. அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் இரநூறு மில்லி பிடிக்கிற கப்பில் ரெண்டு கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு சிறிது உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. அதிகம் சேர்த்துறாதீங்க, கசந்துரும். சேமியாவுக்கு உண்டான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. உப்புனுடைய அளவு சரியாக இருக்குதான்னு டேஸ்ட் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நீர் சூடானோன்னையும் எடுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்குங்க. தண்ணீரில் மூழ்கும் அளவு ஒரு கரண்டி வச்சு எல்லா பக்கமும் தண்ணியில் மூழ்கிற மாதிரி சமன் செஞ்சு விட்டுருங்க. குழைய வேக விடாமல் முக்கால் பதம் அளவுக்கு மட்டும் வேக விடுங்க. மூன்று நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா கொதிக்கும்போது மெதுவாக லைட்டாக அப்படியே எல்லாம் போ திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு வேக விடுங்க. அப்போ தான் ஈவனாக நல்லா வெந்து வரும். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் சுண்டி பாருங்கள், பளபளன்னு நல்லா வெந்து வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, இருக்கட்டும். அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி நல்லா சூடானோன்னையும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்குங்க. நிலக்கடலை நல்லா பொன் வறுவலாக வரணும். அந்த அளவுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருந்தால் தான் பின்னாடி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு முந்திரியை எடுத்து ரெண்டாக உடச்சி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு லைட்டாக செவந்து வர்ற அளவுக்கு வறுத்து விடுங்க. அது கூட சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து எண்ணெயில் வேக விடுங்க. எண்ணெயில் கருவேப்பிலை நல்லா வெந்து வரும்போது கலர் மாறாமல் இருக்கும். நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வந்த பிறகு பொடியாக நறுக்கி வச்ச பீன்ஸ் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே எடுத்து வச்ச பச்சை பட்டாணியும் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் சேர்த்துட்டு காய்கறிகள் வந்து எண்ணெயிலேயே ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பாதி அளவு வெந்து வரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். முதலிலேயே சேமியாவில் உப்பு சேர்த்திருப்பதால் காய்கறிகளுக்கு தேவையான உப்பு மட்டும் சிறிதளவு சேர்த்துக்குங்க, இல்லைன்னா கசந்து போயிடும். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் கிளறி கொடுங்க. கிளறிட்டு அதிகமாக தண்ணி சேர்த்தக்கூடாது. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வைத்து நல்லா மூணு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. காய்கறிகள் குழைய வேகக்கூடாது. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. காய்கறிகள் ஒரு பதமான அளவுக்கு அமுத்தி பார்த்தா நல்லா உடஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா வெந்து போச்சு. அந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும் காய்கறிகளுக்கு. மூடியை திறந்த பிறகு நல்லா தண்ணி காய்கறிகளில் இருந்தால் நல்லா தண்ணியெல்லாம் வற்றும் வரை நல்லா சுண்ட வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமல் வேக வச்சு எடுத்து வச்சு காய்கறிகளில் உள்ள தண்ணீரையோ சேமியாவில் உள்ள தண்ணீரையோ வடிக்கக்கூடாது. சேமியா நல்லா ஆறி உதிரி உதிரியாக வந்துடுச்சு. கிளறினாலும் உடையாது. வேக வைத்த காய்கறிகளில் ஆற வைத்த சேமியாவை கால் பகுதி அளவு சேர்த்துக்குங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு மெதுவாக கிளறி விடுங்க. ஏன்னா சேமியாவில் காய்கறிகள் நல்லா கலந்து வர்ற மாதிரி கிளறி விடுங்க. சேமியா காய்கறிகளுடன் நன்றாக கலந்து வந்த பிறகு மீதி சேமியாவில் பாதி அளவு மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. காய்கறிகளும் சேமியாவும் ஒன்றா கலந்து வரணும். அடுப்பு மிதமான தீயில தான் எரிய விடணும். மீதி வைத்திருந்த எல்லா சேமியாவையும் இப்போ சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மெதுவாக கலந்து விடணும். சேமியா உடையக்கூடாது. சேமியா நல்லா காய்கறிகளோட மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. உதிரி உதிரியாக சேமியா நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சத்துக்கள் நிறைந்த காய்கறிகளுடன் சேர்த்த ராகி சேமியா ஜம்முன்னு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சு பரிமாறிட்டு பிறகு சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?